Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷம். இன்றைக்கு ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிச்சு கொடுக்க விரும்புகிறேன். ஏசாயா 54 அதனுடைய 14வது வசனம், நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவது இல்லை. இந்த வசனத்தினுடைய தலைப்பு நீதியினால் நீங்கள் ஸ்திரப்படுவீர்கள். நீதி அப்படிங்கிற அந்த வார்த்தை தான். அதே அதிகாரத்தில் கடைசி வார்த்தை வாசிக்கும் போது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போகும், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் என்று சொல்லப்படுகிறார். ஒரு அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. தானியேல் என்கிற ஒரு நபரை குறித்து வேதத்தில் நமக்கு நல்லா தெரியும். அந்த நபர் அவன் அடிமைத்தன வீட்டில் இருக்கும்போதும் பாபிலோனில் அடிமைப்பட்டு இருக்கும்போதும் அவர் எல்லாத்துலேயும் உண்மை உள்ளவராய் நீதி உள்ளவராய் அவர் இருந்ததுனால அவர் அங்கே ஸ்திரப்பட்டிருந்தார். அந்த இடத்துல அவருடைய பதவியை பிடுங்கிறதுக்கு அவரை தூக்கி சிங்கக்கவியில் போட்டாங்க, பலவிதமான காரியங்களை சொன்னாங்க, குற்றம் கண்டுபிடிக்க நினைச்சாங்க. எல்லாத்துலேயுமே எது அவரை அங்கே ஸ்திரமாக நிறுத்துச்சு அப்படின்னு சொன்னால் அவருடைய நீதி தான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கணும், நீங்கள் நீதியாய் வாழணும் அப்படின்னு சொல்லி. உங்ககிட்ட உண்மை இருந்துச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு எதிராய் குற்றத்தை கொண்டு வருகிற, உங்களை குற்றஞ்சாட்ட நினைக்கிற எந்த நாவையும் நீங்கள் ஆமென் குற்றப்படுத்த முடியும். காரணம், வேதம் சொல்லுகிறது, நீ உனக்கு விரோதமாய் சபையில் எழும்புகிற எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நீதியாக இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது. அதில் நீங்கள் கவனமாக இருங்க. நீங்கள் எந்த விஷயத்தில் தவறு பண்ணியிருக்கிறீங்க உங்களுக்கு தெரியாமல் இருக்காது கண்டிப்பாக. அதாவது மனுஷன் முன்னாடி நீங்கள் மறைச்சிடலாம். ஏசாயா 28:15 சொல்லுகிறது, பொய் என்கிற அடைக்கலம், பொய் என்கிற மாயை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பொய் என்கிற அடைக்கலத்துக்குள்ளே போயிருந்தா, அதே அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, அதை கற்களால் கர்த்தர் உடைத்து போடுவார். ஆகவே பொய் என்கிற மாயையும் மறைவிடத்தையும் விட்டுட்டு நீங்கள் வெளியில வாங்க, ஆண்டவருடைய சமூகத்துக்கு வாங்க. தேவ சமூகத்தில் சொல்லுங்க, அப்பா நான் இது செஞ்சுட்டேன், இது தவறு தான், நான் இதை பார்த்துட்டேன், இதை பேசிட்டேன், இதை சொல்லிட்டேன், இதை செஞ்சுட்டேன், தவறு தான், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்தில் சொல்லுங்க. அவர் இரக்கம் உள்ளவர். கொஞ்ச காலம் பாடுகள் இருக்கும், உண்மையாக இருக்கிறதுனால கொஞ்சம் பாடுகள் இருக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், கொஞ்ச கால பாட அனுபவிக்கிற உங்களை கர்த்தர் சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார், நிலை நிற்க பண்ணுவார். உண்மையாக இருங்க, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஜெயத்தை கட்டளையிடுவார். God bless you.